அஸ்ஸலாமு அலைக்கும், hi everyone, welcome back to IN World Recipes. இன்றைக்கு வீடியோவும் வந்து நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான அடிக்கிற வெயிலுக்கு சம்மருக்கு சூப்பரான ஒரு நல்ல ரெசிபி ஒன்றோடு தான் இன்றைக்கு உங்களை மீட் பண்ண வந்திருக்கிறேன். இது வந்து நீங்கள் பிஸ்னஸ்க்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லாவே இந்த summer டைமில் வந்து சூப்பராகவே உங்களுக்கு சேல் ஆகிற ஒரு நல்ல ஃபாஸ்ட் சேல் ஆகிற ஒரு ரெசிபி ஒன்று தான். நீங்கள் எல்லாருமே திருப்பி திருப்பி கேட்குறீங்க, அகர் அகரை வச்சு எங்களுக்கு ரெசிபி தாங்க சிஸ்டர்னு திருப்பி திருப்பி எனக்கு ஒரே கமெண்ட் வந்து கொண்டே இருக்கி. ஸோ அதனால் உங்களுக்காக தான் இந்த வீடியோ. இப்போ வாங்க வீடியோ கண்டினியூ பண்ணுவோம். ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் அகர் அகர் அப்படி இல்லாட்டி சைனா கிராஸ் இதை வந்து நாங்கள் சின்ன சின்னதாக இந்த மாதிரி கட் பண்ணி ஒரு பவுலில் போட்டு இதுக்கு கொஞ்சம் தண்ணியை ஊற்றி நாங்கள் ஊற வைக்க போகிறோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா 3 டேபிள் ஸ்பூன் நான் வந்து அகர் அகர் சேர்த்திருக்கிறேன். இது வந்து வயர் மாதிரி இருக்கும். அதை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி இது வந்து கொஞ்சம் நேரம் ஒரு 15 நிமிஷம் அப்படியே ஊறட்டும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மில்க் மேட் நான் எடுத்திருக்கிறேன். மில்க் மேட் ஒரு இந்த மாதிரி ஒரு கப் எடுத்துக்கோங்க. இதை வந்து நான் ஒரு சட்டியில் போட்டுட்டு இதை ஊற்றிட்டு இதுக்கு வந்து நாங்கள் தண்ணி ஊற்றி கொள்கிறேன். அப்போ எங்களுக்கு சுகர் சேர்க்க வேணும்னு அவசியம் இல்லை. இந்த மில்க் மேடில் நல்ல இனிப்பு தன்மை இருக்கிறனால எங்களுக்கு சுகர் சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ இதை வந்து நல்ல ஒரு விஸ்கை வச்சு இந்த மாதிரி விஸ்க் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் இந்த டைமில் வந்து மீடியம் ஃப்ளேமில் நீங்கள் வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து நாங்கள் ஏற்கனவே ஊற வச்சுருந்த அகர் அகர் வந்து 1.5 டேபிள் ஸ்பூன் நான் வந்து இதில் சேர்க்குறேன். நான் ஃபுல்லாக வந்து அப்படியே எடுத்து நான் இதில் சேர்த்துட்டேன். மீதி இன்னும் கொஞ்சம் வந்து அப்படியே ஒரு ஓரமாக எடுத்து வச்சிருக்கிறோம். நாங்கள் வந்து மற்ற ரெசிபிக்கு எங்களுக்கு தேவைப்படுறதுனால. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வெண்ணிலா சேர்க்குறேன். வெண்ணிலாவையும் சேர்த்துட்டு இது நல்லாவே அந்த அகர் அகர் வந்து நல்லாவே மெல்ட் ஆகும் வரைக்கும் நல்லாவே வந்து நீங்கள் காய்ச்சி கொள்ள வேணும். அதில் துண்டு துண்டு இருந்துச்சுன்னாலும் கூட உங்களுக்கு வந்து செட் ஆகாது. நீங்கள் இந்த டைமில் வந்து கொஞ்சம் இனிப்பையும் பார்த்துக்கோங்க. அதுவும் உங்களுக்கு போதாத மாதிரி இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் மில்க் மேடை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது வந்து நல்லா கொதி வந்து அகர் அகரும் நல்லாவே மெல்ட் ஆகிருச்சு. இப்போ நாங்கள் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கொள்கிறோம். இந்த மாதிரி கொதி வந்த பிறகு ஆஃப் பண்ணி இதை ஒரு ஓரமாக வச்சுக்கோங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து இந்த கப்பில் தான் வந்து இந்த யோகட் கப் இருக்கே இதில் தான் நாங்கள் வந்து இதை வந்து சேர்த்துக்கொள்ள போகிறோம். இப்போ நாங்கள் செஞ்சு வச்சதை சூடாகவே நீங்கள் சேர்த்துக்கொண்டதுக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இந்த மாதிரி அந்த கோடு ஒன்று இருக்குது. இந்த கோடு அளவுக்கு வந்து நீங்கள் இந்த கப்பில் வந்து இந்த லைன் ஒன்று போகும். இந்த லைன்ட்டு அளவுக்கு வந்து நீங்கள் சேர்த்திங்கன்னா போதும். எங்களுக்கு வந்து இந்த கப் வந்து சூடாகவே எங்களுக்கு வந்து சேர்த்துக்கொள்ளையிலும் ஒன்றும் ஆகாது. நான் ஏற்கனவே கப்பை பற்றி நான் இதுக்கு மொதல் வீடியோஸ்லேயும் வந்து நான் சொல்லியிருப்பேன். அந்த வீடியோஸ்லேயும் வந்து உங்களுக்கு தெளிவான விளக்கம் வந்து இருக்கும் இந்த கப்களை பற்றி. அதை வந்து கொஞ்சம் நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ நான் வந்து எல்லாத்துலேயுமே ஊற்றுறேன். நாங்கள் வந்து மில்க் மேடை சேர்த்துட்டு நான் வந்து தண்ணி சேர்த்தது வந்து 400 ml தான். 400 mlக்கு வந்து எங்களுக்கு 5 கப் மாதிரி எங்களுக்கு வந்து ஊற்றிக்கொள்ளணும். இந்த 5 கப் வந்து 10 கப் ஆக்குற எப்படின்னு தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க.
இப்போ வந்து நான் 5 கப்புக்கும் ஊற்றிட்டேன். இப்போ ஒரு இந்த மாதிரி சின்ன ஸ்பூனோட வச்சு இந்த பபிள்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து ரிமூவ் பண்ணிக்கோங்க. ரிமூவ் பண்ணினதுக்கப்புறம் இந்த மாதிரி பிளெயினாகவே இந்த மில்க் வந்து இருக்க வேணும். இப்போ இதை வந்து கொஞ்சம் ஆற வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. அது ஃப்ரிட்ஜில் இருக்கட்டும். இப்போ வந்து நாங்கள் இன்னொரு சட்டி எடுத்து அதில் வந்து மீதி இருக்கிற 1.5 டேபிள் ஸ்பூன் அகர் அகரை வந்து நான் சட்டியில் போட்டுட்டு இதுக்கு வந்து நான் தண்ணி ஊற்றிக்கொள்கிறேன். அதே அளவு தான் 400 ml தண்ணியை ஊற்றிட்டு இதுக்கு வந்து நாங்கள் நல்லாவே இந்த அகர் அகர் வந்து இதுலேயும் மெல்ட் ஆக வேணும். தண்ணியில் நாங்கள் இது செய்கிறனால செட் ஆகிற தன்மை வந்து கொஞ்சம் குறவாக இருக்கும். ஸோ அதனால் வந்து நல்லாவே கொஞ்சம் கூட பீசஸ் இல்லாத மாதிரி நீங்கள் நல்லாவே வந்து இதை மிக்ஸ் பண்ணிக்கொள்ள வேணும். இதுக்கும் வந்து நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நீங்கள் வந்து இதை கொதிப்பாட்டிக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து இதுக்கு சுகர் சேர்க்க வேணும். ஏன்னா இனிப்பு தன்மை இல்லாதனால நாங்கள் இதுக்கு சுகர் கட்டாயம் சேர்த்தே ஆக வேணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர் வந்து எசன்ஸ் இதில் சேர்க்குறேன். உங்களுக்கும் ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர், உங்களுக்கு என்ன ஃப்ளேவர் விருப்பமோ அது வந்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர் சேர்த்துட்டு இதுக்கு வந்து ரெட் கலர் ஃபுட் கலரிங் வந்து நான் ஆட் பண்ணுறேன். இந்த ரெட் கலர் ஃபுட் கலரிங் வந்து ஆட் பண்ணிவிட்டு இதையும் வந்து நல்லாவே வந்து விஸ்க வச்சு நல்லா விஸ்க் பண்ணிக்கோங்க. நல்லா நினைவு வச்சுக்கோங்க, என்னாண்டா இந்த அகர் அகர் வந்து லேசில் கரையாது. ஏன்னா பிளாஸ்டிக் மாதிரி இருக்கிறனால அதனால தான் நாங்கள் நேரத்தோடு வந்து கொஞ்சம் ஊற வைக்கிறேன். அப்போ வந்து இது சாஃப்ட் ஆகிரும். இது வந்து நல்லாவே கரைய வேணும். இப்போ நல்லாவே கரைஞ்சிட்டு இப்போ நான் வந்து இதை அப்படியே வைக்கிறேன். இப்போ நாங்கள் ஏற்கனவே செஞ்சது வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே செட் ஆகிருச்சு. இப்போ நான் வந்து அதை ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்துட்டேன். எடுத்துகிட்டு இன்னும் வேறையாக ஒரு 5 கப் நான் எடுத்துக்கொள்கிறேன். இப்போ நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து மெதுவாக இந்த கப்லேருந்து ரிமூவ் பண்ணிக்கொள்ள வேணும். அதுக்கு வந்து லேசாகவே கலண்டு வந்துடும். அப்படி இல்லாட்டி இந்த மாதிரி டூத் பிக் கொண்ட லேசாக உள்ளுக்கு போட்டு இந்த மாதிரி நீங்கள் வந்து ஃபுல்லாகவுமே ரிமூவ் பண்ணிக்கொள்ளையிலும். இப்போ வந்து நான் இதை வந்து கையில் வந்து டிமோல்ட் பண்ணி எடுக்க போகிறேன். இந்த மாதிரி இது வந்து சுருக்க கலண்டு வந்துடும் உங்களுக்கு. இந்த மாதிரி நாங்கள் எடுத்துகிட்டு இதை வந்து நான் 2 பீஸாக கட் பண்ணி எடுக்க போகிறேன். இந்த 2 பீஸாக இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நல்லாவே செட் ஆகிட்டு அகர் அகர் வந்து ஜெலட்டின் மாதிரி இல்லை, சுருக்கவே வந்து செட் ஆகிரும். நல்லா கரைஞ்சிச்சின்னா சுருக்க செட் ஆகிரும். இப்போ வந்து நான் ஒரு கப் எடுத்து இதில் ஹாஃபை வந்து ஒரு கப்பில் சேர்த்துக்கொள்கிறேன். இதே மாதிரி நீங்கள் எல்லாத்தையுமே ரெண்டாக கட் பண்ணி ஒரு ஒரு கப்லையும் நீங்கள் வந்து ஒரு சைடில் இந்த மாதிரி சேர்த்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஏற்கனவே செஞ்ச அந்த ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர் ஜெல்லி இதை வந்து நாங்கள் ஒரு ஓரமாக இதில் வந்து இந்த மாதிரி மெதுவாக ஊற்றிக்கொள்ள வேணும். இது ஊற்றக்கொள்ள வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவுமே ஊற்றிடாதீங்க. இந்த ஒயிட்க்கு மேலேயும் வந்துச்சுன்னா எங்களுக்கு ஒன்றும் செய்யலாம். அதனால் இதை வந்து மெதுவாக கவனமாக பார்த்து நீங்கள் வந்து ஊற்றிக்கொள்ள வேணும். இந்த ஸ்ட்ராபெரி இது வந்து கொஞ்சம் ஆற்றி நீங்கள் எடுத்துக்கோங்க. ஏன்னா வந்து இது ஆற போக்குள்ளேயும் வந்து நல்லா செட் ஆகிற தன்மையோண்டு இருக்கும். ஸோ அதனால் வந்து நீங்கள் ஆற்றியே எடுத்துக்கோங்க. அப்போ வந்து ஆறிடும். ஆறினதுக்கு பிறகு வந்து இதில் சேர்த்திங்கன்னா சரி. கொஞ்சம் லேசாக சூடாக இருந்தால் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஆற்றிட்டு நீங்கள் சேர்த்துக்கொண்டீங்கன்னா சரி. இல்லாட்டி வந்து நீங்கள் அப்படியே நீங்கள் வச்சிட்டிங்கன்னா ஆறட்டும்னு வச்சிட்டிங்கன்னா ஆற போக்குள்ளே அது சட்டிலேயே செட் ஆகிரும். ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி மெதுவாக ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு இதில் என்ன சரி டவுட் இருந்துச்சுன்னா எனக்கு வந்து கமெண்ட்டில் கேளுங்க, நான் கட்டாயமாக ரிப்ளை பண்ணுவேன்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு பாருங்கள் எவ்வளோ பசந்தாக இருக்கு பார்க்குறதுக்கு. சம்மருக்கு வந்து சூப்பராகவே சேல் ஆகிற ஒரு ரெசிபி ஒன்று தான் இது. நாங்கள் இந்த ரெசிபியை வந்து மில்க் மேடில் செஞ்சிருக்கிறனால நல்ல ஒரு மில்க் டேஸ்ட் ஒன்று இந்த ரெசிபியில் இருக்கி. டேஸ்ட்டை பற்றி சொல்லவே தேவையில்ல, நல்லாவே சட்டப்படியான டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா சூப்பராக இருக்கும். இந்த சம்மருக்கு வந்து நல்லாவே சேல் ஆகும். அதை பற்றி நீங்கள் கவலைப்படவே வேணாம். நீங்கள் கட்டாயமாக இது வந்து இன்றைக்கே ட்ரை பண்ணி பாருங்கள். எங்களுக்கு மிச்சம் டைமும் எடுக்காது. சூப்பராகவே எங்களுக்கு வந்து கொஞ்சம் நேரத்துலேயே செஞ்சிடலும். இது வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கிற மட்டுக்கு தான் இது வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். டேஸ்ட்டும் கூட. நீங்கள் வெளியில் வச்சிங்கன்னா இந்த அடிக்கிற வெயிலுக்கு வந்து நல்லாவே கரையை பார்க்கும். ஸோ அதனால் வெளியே வைக்கல. இந்த மாதிரி நீங்கள் கப்பில் போட்டு நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுக்கோங்க. அப்படி இல்லாட்டி நீங்கள் சேல் பண்ண போக்குள்ள நீங்கள் ஃப்ரிட்ஜில் இருந்து உடனே எடுத்து கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு உங்களுக்கு ஷாப்பில் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு உங்களுக்கு வந்து சேல் பண்ணுறது குடிக்கலும் சூப்பராக. இதை பார்த்தோன்னே சின்னவங்களும் வந்து நல்லா ஆசைப்படுவாங்க. உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் இதை நல்லாவே சேல் பண்ணி கொள்ளையிலும். இதில் என்ன சரி உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் கட்டாயமாக ரிப்ளை பண்ணுவேன். இதில் வந்து கிராம் எத்தனை இருந்துச்சு, அதோட வந்து இது எவ்வளோக்கு ஒரு கப் குடுக்கலும், இந்த மாதிரி டவுட்ஸ் நிறைய இருக்கும். அதெல்லாம் வந்து நீங்கள் கமெண்ட்டில் கேளுங்க, நான் வந்து கட்டாயமாக ரிப்ளை பண்ணுவேன். நீங்கள் இன்றைக்கி தான் புதுசாக எங்களோட வீடியோ பார்க்குறேன்டா கட்டாயமாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். Until then, bye bye from my World Recipes. Thank you so much for watching.